வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு நல்ல பதிவு, ஒரு நண்பர் அனுப்பிய பதிவு. அவர் தேசிய நெடுஞ்சாலையில் அடிக்கடி அவரோட காரில் பயணிப்பார். அவரோட பதிவு ஒன்று, அவரோட ரைட்டப்பை அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இந்த காலத்தில் நம்ம நிறையா நேரங்களில் தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணிக்கிறோம். அதன் பாதுகாப்பு முக்கியங்கிறதுனால இந்த பதிவு உங்களுக்கு. தேசிய நெடுஞ்சாலையில் காரில் பயணிப்பவர்களுக்கு இந்த தகவல். காரில் கண்ணாடிகள் மூடப்பட்டு குளிரூட்டப்பட்ட சூழ்நிலையில் தற்போதைய வாகனங்கள் வெகு எளிதாக 120 முதல் 140 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. இது நம்மையே அறியாமல் 100 அல்லது 120 கிலோமீட்டர் செல்லும்போது மெதுவாக செல்வது போல் ஒரு மாயத்தோற்றம் உண்டாகும். கூடவே பயணிக்கும் மற்ற வாகனங்களும் உங்களது வேகத்தை ஒத்தோ அல்லது உங்களை விட அதிகமான வேகத்திலோ பயணிக்கும் போது உங்களை வாகனம் மெதுவாக செல்வது போலவே ஒரு மாயத்தோற்றம் உண்டாகும். ஆனால் நீங்கள் 100 120 போயிட்டுருப்பீங்க. இதை எப்படி சொல்கிறாங்க ரோட் சேஃப்டியிலன்னா, மோஷன் இன்டியூஸ்டு பிளைண்ட்னஸ்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டாக நீங்கள் உங்களது வாகனத்தை 100 கிலோமீட்டரில் ஓட்டும்போது, அதாவது 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்டும்போது ஒரு செகண்டுக்கு 27 மீட்டர்கள் கடந்து விடுவீர்கள். உங்களுக்கு முன்னே போகும் வாகனம் திடீரென்று பிரேக் பிடிக்கும்போது அந்த நிகழ்வை உங்களது மூளை உள்வாங்கி பிரேக்கை அழுத்த காலுக்கு உத்தரவு பிறப்பிப்பது, காலும் பிரேக்கை அழுத்தி பிரேக்கை அதற்குண்டான வேலையை செய்து வாகனத்தை நிறுத்த ஆரம்பிக்கும். இதில் முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் உங்களது வாகனத்திற்கும் முன்னே செல்லும் வாகனத்திற்குமான இடைவெளி. போதுமான இடைவெளி இல்லாமல் வாகனத்தை செலுத்தும் போது விபத்து நிச்சயம். இந்த மோஷன் இன்டியூஸ்டு பிளைண்ட்னஸ் இது பல நேரத்தில் காரில் 100 கிலோமீட்டருக்கு மேல் செல்லும்போது பிரச்சனையாக மாறி போகும். அதனால் பீப் சத்தம் வருமாறு வைத்துள்ளேன். அதாவது அவரோட காரில் 100க்கு மேலே போச்சுன்னா பீப் சவுண்டு வரும். இந்த வேக கட்டுப்பாட்டு பீப் சத்தம் மிக முக்கியமான ஒன்று. இதுவரை நீங்கள் அதை வைக்காமல் இருந்தால் ஒவ்வொருத்தவங்களோட ஓட்டும் திறமைக்கு தக்கவாறு 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் இல்லை 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் கண்டிப்பாக நெடுஞ்சாலையில் பயணிக்கும்போது இந்த பீப் சவுண்டை செட் பண்ணிவிடுங்க. குறிப்பாக 100 கிலோமீட்டருக்கு மேலே நம்ம ஊர் நம்ம NHல போகிறது தவறுங்கிறதுனால 100 கிலோமீட்டரில் செட் பண்ணுறது உசிதம். அதுபோல் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, சாலை ஓரத்தில் இருக்கும் வாகனங்கள். ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் ஒன்று சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு நிமிடத்திற்கு மேல் தொடர்ச்சியாக சாலையில் கவனம் செலுத்த முடியாது என்பது. ஒரு செகண்டிற்கு 27 மீட்டர்கள் கடக்கும் வேகமும் உங்களது ஒரு நிமிட நேரம் மட்டுமே கவனம் செலுத்த முடிகிறது. இந்த செய்தி தான் சாலை விபத்துகளுக்கு பல காரணம். சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் வழக்கமாக பயணிப்பதால் நிறைய பேரின் வேகத்தை பார்த்து மலைத்து போயிருக்கிறேன். அதுவும் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை நான் அசஸ் கண்ட்ரோல்டு, அதாவது உள்ளே சாலைக்குள்ளே திடீர்னு உள்ளே வரக்கூடிய அந்த தடுப்பு சிஸ்டம், அதாவது நான் அசஸ் கண்ட்ரோல்டு, அந்த மாதிரி அமைப்பு அந்த சாலையில் இல்லை. எந்த நேரமும் மனிதர்கள் முதற்கொண்டு கால்நடைகள் வரை குறுக்கே வர வாய்ப்பு உண்டு. அதுபோல் நிறைய கனரக வாகனங்கள் சாலையோரத்தில் நிறுத்தப்பட்டிருக்கும். இவ்வாறான சாலையில் நீங்கள் 100 கிலோமீட்டர் ஓட்டுவதே ஸ்பீடில் ஓட்டுறதே கடினம். சில பேர் 150 கிலோமீட்டருக்கு மேல் இருக்கும் போல் நம்மை கடந்து போவதை பார்க்கும்போது கண்டிப்பாக தவறு செய்கிறார்கள் என்று உணர்கிறேன். ரொம்ப வேகத்தில், அதிவேகத்தில் பயணிக்கிறார்கள். அதுவும் குடும்பத்தோடு போகும்போது இதே வேகத்தை அவர்கள் கடைபிடிப்பது வருத்தம். ஈஸ்வரன் தான் அந்த குடும்பங்களை விபத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும். Speed thrills but kills. அனைவருக்கும் இந்த வாக்கியம் தெரியும். வேகத்தில் மேலுள்ள காதல் நம்மை வேதனையில் தான் ஆழ்த்தும்னு அந்த பதிவு முடிஞ்சிருந்தது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம பாடியோட இந்த 100 கிலோமீட்டர் ஸ்பீடு 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் பீப் சவுண்ட் பண்ண சொல்கிறாரு இல்லையா, அது முக்கியமாக அந்த டிஸ்டன்ஸ் பிட்வீன் டூ வெஹிக்கிள் அதை மெயின்டைன் பண்ணுறதுல நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும். இன்னொன்று, எந்த காரணத்தை கொண்டும் நம்ம அது என்ன உணர்வுபூர்வமாக ஓட்டக்கூடாது. அதாவது ஒருத்தர் நம்மளை கடந்து போயிட்டாங்கன்னா நம்மளோட இன்ஸ்டிங்க்ட், அதாவது நம்ம ஜீனில் இருக்கிற செல் என்ன சொல்லும், நம்மளை ஒருத்தன் ஜெயிக்கிறதா இன்னும் வேகமாக ஓட்டுங்கிற மாதிரி அதுக்கு மட்டும் அடிமையாகக்கூடாது. இது மட்டும் இல்லாமல் இந்த பீப் சவுண்டு செட்டிங்கிறது உங்களோட ஏஜ் ப்ளஸ் உங்களோட ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன். ஏஜ் 25ஆக இருக்கும், ஆனால் உங்களோட காலோட அந்த ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் இருக்குது இல்லையா, பிரேக்கில் தூக்கி ஒரு அமுக்கு அமுக்கிறது, அது நீங்கள் ரொம்ப ஸ்லோவாக டல் பர்சனாக இருந்தீங்கன்னா உங்களோட வேக கட்டுப்பாடு வேறு மாதிரி அமைத்து கொள்ள வேண்டும். அது எல்லாத்தையோட எப்பெல்லாம் இந்த மாதிரி ஹைவேல கார் ஓட்டுறீங்களோ, என்னோடய ஒரு சின்ன சஜஷன், ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் போன பிறகு காரை நல்லா சேஃபான ஓரமாக நிறுத்திட்டு ஒரு 2 மினிட்ஸ் காரை சுற்றி சுற்றி ஒரு நட நடங்க. மறுபடியும் உங்களுக்கு லெக்குக்கு, பாடிக்கு, ஒரு மைண்டுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். ஒரு நல்ல அந்த 2 நிமிஷமும் நல்ல டீப் பிரீத் எடுங்க. ஒரு வாய் தண்ணி, கொஞ்சோண்டு தண்ணி தேவைப்படுதுன்னா தொண்டையை நினச்சிக்குங்க. மறுபடியும் கார் உள்ள உட்காந்து ஓட்டுங்களே, எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் வேணாலும் ஓட்டலாம். ஆனால் இந்த ஒரு நேரம்தான் நம்ம இந்த 2 மினிட்ஸ் அதில் ரொம்ப வேஸ்ட் ஆகிடும், லேட் ஆகிடும் அப்படின்னு சிந்திக்கும் போது தான் பல நேரங்களில் தவறுகள் நடப்பதற்கான வாய்ப்பாக அமைந்து போகிறது. உங்கள் பயணம் சிறக்க வாழ்த்துக்கள். பாதுகாப்பான பயணம் அமையட்டும். வாழ்க வளமுடன். நலமே சூழ்க.